ஒரே எண்ணம் வந்து நினைச்சிட்டே இருக்கும்போது அது ஒரு நம்பிக்கையா மாறிடும் நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல. முதல்ல வந்து அது ஒரு எண்ணமா தான் உருவாகுது. அந்த எண்ண அந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கு திரும்பி திரும்பி வரும்போது நமக்கு அது ஒரு நம்பிக்கையா மாறுது. சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிறது அவ்வளோ சீக்கிரமா அதுல இருந்து நாம வெளியே வர முடியாது. எக்ஸ்பீரியன்ஸ்ல கிடைக்கிற நம்பிக்கைகள், மற்றவங்க சொல்றதுனால ஏற்பட்ட நம்பிக்கைகள். அதனால உடலை நாம வந்து கவனிச்சுட்டே இருக்கணும். ஏன்னா நம்மளோட நம்பிக்கைகள் என்னவோ அதுக்கு தகுந்த போலதான் நம்ம உடல் வந்து ஆஹ் ரியாக்ட் ஆயிட்டே இருக்கும். இன்னைக்கு நாம நம்புறோம், ஆமா எனக்கு காசு வேணும், எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குன்னு. அடுத்த நிமிஷமே எப்படி வரும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். சோ இந்த மாதிரி நாம இருக்கும்போது கண்டிப்பா நடக்காது. அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம நம்பிக்கை, நம்ம வாழ்க்கைக்கு நம்பிக்கைக்கு என்ன ஒரு தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு நம்பிக்கைன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே எண்ணம் வந்து நினைச்சிட்டே இருக்கும்போது அது ஒரு நம்பிக்கையா மாறிடும் நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல. நம்ம வாழ்க்கை எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணங்கள் மேல இல்ல, நம்பிக்கைகள் மேல. சோ இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அது ஒரு நம்பிக்கையா எப்படி மாறுதுன்னா, முதல்ல வந்து அது ஒரு எண்ணமா தான் உருவாகுது. அந்த எண்ண அந்த மாதிரி எண்ணங்கள் நமக்கு திரும்பி திரும்பி வரும்போது நமக்கு அது ஒரு நம்பிக்கையா மாறுது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, நான் வந்து அந்த அளவுக்கு நல்லா பேச முடியாது, நான் வந்து அந்த அளவுக்கு சரியா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்தி நாம நினைக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு வாட்டி நாம அந்த மா அது போல நினைக்கும் போது நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து நமக்கு அது ஒரு நம்பிக்கையா இருந்துடும். சோ நாம அதை மறந்துட்டாலும், அதை பத்தி நாம மறந்துட்டு நாம நல்லா செய்யணும், அதுக்கப்புறமா நம்ம முயற்சி செஞ்சுட்டே இருந்தாலும் அது நம்மளால நல்லா செய்ய முடியாது. ஏன்னா பிரபஞ்சம் ஞாபகம் வச்சுட்டு இருக்கும். நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிற நம்பிக்கைகளுக்கு பொறுத்துதான் நம்மளோட ரிசல்ட்ஸ்ன்றது, செயல்பாட்டுல ரிசல்ட்ஸ்ன்றது இருக்கும். இப்போ நமக்கு ஒரு நெகட்டிவ் தாட் வந்ததுன்னு நினைச்சுக்கோங்களேன், உடனே அதுக்கு சம்பந்தப்பட்ட நம்ம நிறைய பாசிட்டிவ் தாட்ஸ், ஒரு பத்து பாசிட்டிவ் தாட்ஸ் உடனே கொடுத்தா அந்த நெகட்டிவ் தாட்டுக்கு வர தாக்கம் நாம போக்கிக்கலாம். சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிறது அவ்வளோ சீக்கிரமா அதுல இருந்து நாம வெளியே வர முடியாது. சோ அது வந்து நம்ம வாழ்க்கையில ஒரே மாதிரியான அனுபவங்களை திருப்பி திருப்பி கொடுத்துட்டே இருக்கும். சோ அந்த நம்பிக்கைக்கு தகுந்த போல ஒருவேளை நமக்குள்ள நம்பிக்கை இருந்தது, நான் ரொம்ப நல்லா செய் செய்ய முடியும்னு சொல்லிட்டு நம்ம சரியாவே செய்யலைன்னா கூட என்னால செய்ய முடியும் நம்பிக்கைன்றது நம்ம ரூட்ல நம்ம போட்டு வச்சிருந்தா சப்கான்சியஸ் மைண்ட்ல அந்த மாதிரி இருந்திருந்தா ஒவ்வொரு வாட்டி நம்ம தப்பு செய்யும் போது கூட நமக்கு திருப்பி அந்த நம்பிக்கை வரும், நான் இல்ல நான் இது நல்லா செஞ்சிடுவேன் அப்படின்னு. அதுக்குதான் கீதையில என்ன சொல்லிருக்காங்க, எத் பாவம் தத் பவதி, நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் நடக்கும் அப்படின்னு. சோ நம்ம மனதில் உருவாக்குற அந்த எண்ணங்கள் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி. நமக்கு இந்த பிலீஃப் சிஸ்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மேலோட்டமா இருக்கிற எண்ணங்கள், ஆழ்ந்த வேரோட இருக்கிற எண்ணங்கள், அதுக்கப்புறமா நம்மளோட நம்பிக்கைகள், அதுக்கப்புறமா நம்மளோட எண்ணங்க, ஒரு எண்ணத்துக்கு பொறுத்து இன்னும் எத்தனையோ எண்ணங்கள் கனெக்டடா வரும் பாருங்க. ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும், அதுக்கு தகுந்த போல நிறைய எண்ணங்கள் நம்ம உருவாக்குவோம். அத வந்து ஸ்பான்சரிங் தாட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. சோ சர்ஃபேஸ் தாட்ஸ் அப்படின்னா மேலோட்டமா இருக்கிற எண்ணங்கள், ரூட் தாட்ஸ்னா வேரோட இருக்கிற அந்த எண்ணங்கள் அப்படின்னா முதல் முதல்ல ஆரம்பிச்ச தாட், அந்த கோர் பிலீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க அது. சோ இது எல்லாமே நமக்கு ரெண்டு வகையில நமக்கு வந்து அனுபவங்களை கொடுக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸ்பீரியன்ஸ்ல கிடைக்கிற நம்பிக்கைகள், மற்றவங்க சொல்றதுனால ஏற்பட்ட நம்பிக்கைகள். எக்ஸ்பீரியன்ஸ் பிலீஃப்னா ஒரு சின்ன குழந்தை நெருப்பு தொட்டா அவனுக்கு வந்து உம் சுடுது, அதனால நெருப்பு என்றது ஒரு டேஞ்சர், அதுக்கிட்ட நம்ம போக கூடாது அப்படின்னு அனுபவத்துல அந்த குழந்தை தெரிஞ்சுக்கிறது என்றது அனுபவத்தோட இரு வந்த ஒரு நம்பிக்கை. அம்மா அப்பா சுத்தி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நீ போகாதே, நெருப்பு கிட்ட போகாதே, அது சுடும் அப்படின்னு சொல்றதுனால ஏற்படுற ஒரு நம்பிக்கை. சோ அவங்க சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிட்டு அந்த மாதிரி ஒரு நம்பிக்கைகள் நாம எடுத்துக்கிறோம். இந்த நம்பிக்கைகள் நமக்கு எங்கிருந்து உருவாக்குது அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சுய அனுபவங்களால நம்ம உருவாக்கிக்கிறோம் இந்த நம்பிக்கைகள் வருது. அதுக்கப்புறமா நம்மளோட அஹ் யாரு நம்மளை வளர்க்குறாங்களோ அவங்க சொல்றதுனாலயோ இல்ல அவங்கள பார்த்து அவங்க நம்பிக்கைகளை நம்மளும் நம்பிக்கைகளா எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி ஃபேமிலி அண்ட் ஆஹ் இல்ல வேற யாராவது ஆஹ் தாத்தா பாட்டி வளர்ந்திருக்கலாம், வளர்த்திருக்கலாம் நம்மள, அந்த மாதிரி யார்கிட்ட நம்ம வளர்க்க வளர்றோமோ அவங்களோட ஒரு நம்பிக்கைகளை நம்ம மேல தாக்கம் இருக்கும். அதுக்கப்புறமா சொசைட்டி, சொசைட்டி சிலது நம்பிட்டே இருக்கும், அது வந்து நம்ம மேல ஆஹ் இது பண்ணிட்டே இருக்கும். சோ அந்த சொசைட்டி கிட்ட இருந்து சில நம்பிக்கைகள் நாம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா யாரையாவது நமக்கு ஒரு ரோல் மாடலா நம்ம நினைச்சிட்டு இருப்போம், அது பொலிட்டிக்கல் லீடர்ஸா இருக்கலாம், ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸா இருக்கலாம். சில பேரை வந்து நம்ம அவங்கள ஆஹ் ஒரு ரோல் மாடலா எடுத்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். சோ அவங்களோட நம்பிக்கைகள் சிலது இருக்கும். சோ அது போல நம்மளோட நாடு, நாட்டின் சில நம்பிக்கைகள் அதுவும் நம்ம மேல தாக்கம் இருக்கும். அதுக்கப்புறமா ஜோதிடம், அஸ்ட்ராலஜி, நட்சத்திரங்களை பார்த்து இந்த இது கிரகங்களை பார்த்து சொல்றது அஸ்ட்ராலஜி, அதுக்கப்புறமா ஜாதக பொருத்தம் அப்படின்னு, அதுக்கப்புறமா நியூமராலஜி அப்படின்னு. சோ இதெல்லாம் சொல்றதை வச்சு சில நம்பிக்கைகள் நாம ஆஹ் ஏற்படுத்திக்கிறோம். அதுக்கப்புறமா வாஸ்து. சோ இதெல்லாமே வந்து சயின்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். சோ இதெல்லாமே அஸ்ட்ராலஜி, பாமிஸ்ட்ரி, நியூமராலஜி, வாஸ்து இதெல்லாம் சயின்சஸ். சோ அதனால அதை சொல்றது பார்த்து நம்ம அதை அதை நம்பி நம்பிக்கைகளை நாம உருவாக்கிட்டு இருக்கிறோம். சோ இத்தனை வகைகளான நம்பிக்கைகள் நமக்குள்ள உட்கார்ந்து இருக்கு. நம்ம இப்ப வந்து மாத்திக்கணும்னு நினைச்சா கூட மாத்திக்க முடியாம அந்த இதுலயே நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நெகட்டிவ் பிலீஃப்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள்ஸ், காசை பத்தி நமக்கு என்ன மாதிரியான நம்பிக்கைகள் இருக்கும். பணம் ஒண்ணு மரத்துல காயாது அப்படின்னு நம்ம நிறைய வாட்டி சொல்லிட்டு இருப்போம். சோ அதனால நம்ம அதை பார்த்து செலவு வைக்கணும். அதுக்கப்புறமா காசு இருந்தாலே ஆஹ் ஒழுக்கம் போயிடும், நம்ம ஆஹ் சரியான வாழ்க்கை இருக்காது நமக்கு. அதுக்கப்புறமா நான் ஏழையா இருந்தா கூட பரவாயில்ல, நான் சுத்தமா இருக்கேப்பா அப்படின்னு, அப்படின்னா காசு வந்தா நான் தவறா போயிடுவேன் அப்படின்னு நம்ம தெரியாமலே நம்பிக்கைகள் இதெல்லாம் நம்ம ஏற்படுத்திட்டு இருக்கோம். சோ அந்த அதனால காசுன்றது நமக்கு அபண்டன்ஸா கிடைக்காது. ஏன்னா இத்தனை நம்பிக்கைகள் நமக்குள்ள இருக்கும் போது நமக்கு அது எப்படி கிடைக்கும்? ஆனாலும் அதை மாத்திக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். எவ்வளோ முயற்சி பண்ணணும், எவ்வளோ நம்ம அதை மாத்திக்கணும், ஆழ மனசுல இருந்து அதை தூக்கி போடணும். எவ்வளவுதான் இருந்தாலும் திருப்பி அந்த காசு என்ற பேச்சு வரும்போது எங்கிருந்தோ அந்த எண்ணம் வெளியே வருது. இன்னும் சில பேரு என்ன நினைப்பாங்கன்னா, ஆஹ் நம்மளை பத்தி நம்மள ஆஹ் குறைவா நினைச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? சோ எனக்கு வந்து சக்சஸ்ன்றது வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கு த தகுதி இல்லாதவன், நம்மளை பத்தி நாமளே இதெல்லாம் நினைச்சிட்டு இருப்போம். மத்தவங்களுக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காது, நான் வந்து அவ்வளோ உயர்ந்த ஒரு பர்சன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல நாம இத்தனை நம்பிக்கைகள் நம்ம பத்தி போட்டு வச்சு வைக்கும் போது எப்படி மத்தவங்க நம்மள மதிப்பாங்க அப்படின்றத நாம யோசிக்கணும். அதனால இந்த மாதிரி நிறைய நம்பிக்கைகள் நமக்கே தெரியாம நாம வச்சுட்டே இருப்போம். சோ இந்த நம்பிக்கைகளோட தாக்கம் எங்கெல்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடலு, மனமு, ஆஹ் நம்மளோட உணர்ச்சிகள், நம்மளோட ஆன்மா. சோ இந்த நாலுமே நமக்கு இந்த மாதிரி நம்பிக்கைகள் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும். ஆனா நம்ம அதை கவனிக்க தெரியாது. உடல் என்றது வந்து எப்பவுமே பொய் சொல்லாது. அதனால உடலை நாம வந்து கவனிச்சுட்டே இருக்கணும். ஏன்னா நம்மளோட நம்பிக்கைகள் என்னவோ அதுக்கு தகுந்த போலதான் நம்ம உடல் வந்து ஆஹ் ரியாக்ட் ஆயிட்டே இருக்கும். நாம மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், ஆனா அது வந்து நமக்கு அந்த மருந்துனால சரியாயிடும் அப்படின்னு நம்பிக்கை இல்லை. சோ உடல் வந்து அந்த மருந்து ஏத்துக்காது. அதே போல ஆன்மா வந்து நம்ம உடல் வழியாதான் அது வந்து செயல்படணும். அதனால நம்மளோட அனுபவங்கள் எல்லாமே நம்ம நம்பிக்கைகள் பொறுத்துதான் இருக்கும். உடல் வந்து ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு. சோ நமக்கு ஒன்னஸ்ல இருக்கிறோமா, நமக்கு அபண்டன்ஸ் இருக்கா அப்படின்றது முதல்ல நாம நம்ம உடலை பார்க்கணும். அப்படின்னா உடல்ல நம்ம நினைச்ச போல ஆரோக்கியம் இருக்கா, நம்ம நினைச்ச போல எல்லாரும் கூட இணைந்து இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நாம முதல்ல உடலை கவனிக்கணும். அப்போ எங்க தவறு இருக்கு, என்ன நாம நம்பிக்கைகளை நம்ம எங்க சரி பண்ணிக்கணும் அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். சோ உடல் எப்பவுமே நமக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுத்துட்டே இருக்கும், அது ரியாக்ட் பண்ணிட்டே இருக்கும். நம்ம செய்யற செயலுக்கு நம்ம எண்ணங்கள், நம்ம செயலு, நம்ம பேச்சு எல்லாத்துக்குமே மாறாக உடல் ரியாக்ட் பண்ணிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம பிலீஃப்ஸ் கிட்ட போகணும். ஆஹ் அப்போ சோ அதுக்கப்புறமா நம்ம உடலை வந்து நம்ம நம்பிக்கைகளை வந்து ஒரு கண்ணாடி போல நமக்கு காட்டுது. நீ இததான் நம்புற, அதனாலதான் நான் உனக்கு இந்த அனுபவம் கொடுக்கறேன் அப்படின்னு உடல் சொல்லிட்டே இருக்கு. அதனால நம்ம உடலை வந்து கவனமா பார்த்துட்டே இருக்கணும். சோ அதே போல நம்ம எமோஷன்ஸ் அப்படின்னா உணர்ச்சிகள். சோ நம்ம உணர்ச்சிகள் கூட நம்ம உள்ள ஆழ்ந்த ஆஹ் எண்ணங்களை பொறுத்துதான் அது வெளிப்படுறது. அதனால சோ ஒருத்தரை பார்த்து நம்ம வந்து சும்மா ஆஹ் ஆஹ் அவங்க ஏதாவது ஒரு சின்ன தவறுதான் பண்ணிட்டு இருப்பாங்க, ஆனா நம்ம இவ்ளோ ரியாக்ட் பண்ணுவோம். ஆஹ் ஒருத்தர் இவ்ளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இருப்பாங்க, இருந்தாலும் நாம அவங்கள மன்னிச்சிடுவோம். ஏன் அதெல்லாம் நடக்கிறதுன்னா அவங்க மேல நமக்கு இருக்கிற அந்த நம்பிக்கைனால. ஏன்னா எப்பவோ அவங்கள பத்தி தவறா நாம நினைச்சிட்டே இருந்திருப்போம். அதனால ஒரு சின்ன தவறை கூட நம்மளால தாங்க முடியாது, அவ்வளோ ரியாக்ட் பண்ணுவோம். எமோஷன்ஸ்ல அது வெ வெளிப்படுத்துறது அப்படி இருக்கும். நம்ம கிட்ட முதல்ல கொஞ்சம் பணம் இருந்தாதான் நம்ம வியாபாரம் பண்ண முடியும். அதுக்கப்புறமா ரொம்ப கஷ்டப்பட படணும், அதுக்கப்புறமா தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தான் நம்ம அத பிசிக்கலா நாம யோசிக்கிறது. ஆனா ஸ்பிரிச்சுவலா என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல நீ எப்படி இருக்கணும்னு நினைக்கிற அது போல நீ வாழு, அது போல நீ உன்னோட எண்ணங்கள்ல நீ வாழு. அப்போ உனக்கு நீ அதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும், அதுக்கப்புறமா உனக்கு கையில அது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ நாம முதல்ல நம்பணும், நாம அத அது போல நான் நினைச்சது போல நான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நாம நம்பணும். அப்போ நமக்கு அதுக்கு தகுந்த ஒரு சூழ்நிலைகள், அந்த வாய்ப்புகள் நமக்கு உருவாக்கப்படும். ஆஹ் ஈஸியா செயல்படுத்தி அதை சாதிக்க முடியும். இது வந்து ஸ்மார்ட் ஒர்க்ன்னு சொல்லுவாங்க. எதை நம்புறோமோ அதுதான் நடக்கிறது. அப்படின்னா நான் ஹெல்தியா இருக்க இருக்கிறேன்னு நாம நம்பினா உடல் வந்து ஹெல்தியா இருக்கும். இல்ல எனக்கு எப்பவுமே ஏதோ ஒரு நோய் இருந்துட்டே இருக்கும், நான் வந்து இதுக்கு நான் மாத்திரை மருந்து எடுத்துட்டே தான் இருக்கணும்னு நீ நம்புனா உன்னோட வாழ்க்கை அப்படிதான் இருக்கணும். நீ எதை நம்புறியோ அதுதான் உனக்கு நடக்கிறது. சோ இருக்கிறது வச்சுதானே நான் பாக்குறேன் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா நீ மாறாக நம்புனா அது இது மாறும். பிசிக்கல் பாடியில இருக்கிற இது ஆக்சுவலா நமக்கு ஆரோக்கியம் இல்லை இருந்தாலும் பொய்யா நான் ஆரோக்கியமா இருக்கிறேன், ஆரோக்கியமா இருக்கிறேன், ஆரோக்கியமா இருக்கிறேன்னு நீ பொய்யா சொல்லு. அதுக்கப்புறமா அது உனக்கு உனக்கு வாழ்க்கையில உண்மையா அது நடக்கும். நீ உனக்கு நீயே பொய்யா இருக்கிற தவிர மத்தவங்களுக்கு நீ பொய்யா இல்லை. அதனால நீ அதுக்கு கில்ட்டி ஃபீலிங் பட வேண்டாம். இது ஆன்மீகத்துல சொல்றது. இன்னைக்கு நாம நம்புறோம், ஆமா எனக்கு காசு வேணும், எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குன்னு. அடுத்த நிமிஷமே எப்படி வரும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். சோ இந்த மாதிரி நாம இருக்கும்போது கண்டிப்பா நடக்காது. பிசிக்கலா நீ என்ன செயல்படுறியோ பட் அதை பண்ணிட்டே இரு, பட் நம்பிக்கையில நான் முழுமையா ஆரோக்கியமா இருக்கிறேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கணும். சோ இதுதான் வந்து எமோஷன்ன்றது சொல்றது. வெளிய எண்ணங்கள்ல இல்ல, உள்ளுக்குள்ள நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இருக்கும்போது நீ உன்னோட செயல்பாடு எல்லாமே வேற மாதிரி இருக்கும். அதனால நம்பிக்கைகள்ல மாறணும். அதுக்கப்புறமா மைண்ட். சோ நம்ம ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்ல இருந்து பாசிட்டிவ் தாட்ஸுக்கு நம்ம வரும்போது நம்ம கான்சென்ட்ரேஷன் வந்து மாறணும். அந்த கான்சென்ட்ரேஷன் அதிகமா நம்ம எது மேல வைக்கிறோம், எந்த நம்பிக்கை, எந்த உம் நான் எதை நாம நம்புறோம் அப்படின்றது அதுதான் செயல்படும். சோ நெகட்டிவ் தாட்ஸ்ல இருந்து பாசிட்டிவ் தாட்ஸ்க்கு மாறுறோம். ஆனா எவ்வளவு நேரம் நாம அந்த பாசிட்டிவ் தாட்ஸ்ல இருக்கிறோம் அப்படின்றது ஆஹ் நாம ஆஹ் பாக்குறோம், அதுதான் செயல்படும். நம்ம கிட்ட வந்து அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்கு. சோ அந்த ஆற்றலை வச்சு நாம என்ன வேணும்னாலும் நம்மளால மேனிஃபெஸ்ட் பண்ணிக்க முடியும். நம்ம எண்ணங்கள் எல்லாம் ஒரு இடத்துல நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அதை எப்படியாவது சாதிக்கிறதுக்கு நாம இதை பண்ணணும் பண்ணணும். சோ நிஜமா நமக்கு அது விஷயம் வேணும். ஆரோக்கியம் என்றது உங்களுக்கு ப்ரியாரிட்டியா இருந்தா மத்த எது மேலேயும் உங்க ஃபோக்கஸ் இல்லாம அந்த எண்ணங்கள் எல்லாம் ஒரே இடத்துல வச்சு நாம அதை உருவாக்க முடியும். சோ அதனால எண்ணங்கள் ஆஹ் வச்சு நாம நம்மளோட நம்பிக்கைகளை மாத்திக்கலாம். நம்ம ஆன்மாக்குள்ள எத்தனையோ ஜென்மங்களுக்கு சம்பந்தப்பட்ட அனுபவங்கள் எல்லாம் இருக்கு. சோ இப்போ நமக்கு இது செயல்படலைன்னா எங்க இருந்து அது கேரி பண்ணிருக்கோம் அந்த நம்பிக்கைன்றது நமக்கு தெரியாது. ஆனா அது ஆன்மாக்குள்ள இருக்கும். சோ அதனால அந்த நம்பிக்கை எங்கிருந்து வருது அப்படின்றது நமக்கு இன்ட்யூஷன் மூலியமா நமக்கு ஆன்மா சொல்லிட்டே இருக்கும். சோ இந்த ஜென்மத்துல நம்ம ஏற்பட்ட நம்பிக்கைன்னா நமக்கு உம் அது தெரிஞ்சிடும். ஆனா எது எத்தனை ஜென்மங்கள்ல இருந்து அது நமக்கு அந்த நம்பிக்கைகள் நம்ம கேரி பண்ணிட்டு இருக்கிறோம் என்றது தெரியாது. அதனால நமக்கு இன்ட்யூஷன்ன்றது ஒரு செயல்பட்டுட்டு அந்த இன்ட்யூஷன் மூலியமா நமக்கு அது வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கும். ஆன்மா நமக்கு வெளிப்படுத்திட்டே இருக்கும். அதனால நம்ம இமேஜினேஷன் எல்லாமே தியானத்துல வர நமக்கு இன்ட்யூஷன் மூலியமா வர எல்லா மெசேஜஸுமே நம்ம ஆன்மா கிரியேட் பண்றது. ஒருத்தர் வந்து மாஸ்டர் செக்அப் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் மாஸ்டர் செக்அப் பண்ணிப்பாரு. பண்ணா அவருக்கு வந்து கேன்சர் இருக்கு, இது வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல இருக்கு, நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு மேல உயிரோடவே இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் இவர்கிட்ட சொல்ல மாட்டாங்க. சோ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ வர வைப்பாங்க. அப்பவே இவருக்குள்ள டென்ஷன் ஆரம்பிச்சிடுச்சு, என்னடா ஏதுன்னுட்டு, என்னலையோ என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் ஆஹ் கொடுங்க, உங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கோங்க, ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல இருக்கு, அவரு உயிர் வாழ முடியாது ஒரு மாசத்துக்கு மேல அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவர் வந்து நல்லா போனவர் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பேஷண்ட் ஆயிட்டாரு, வீட்டுல படுக்கப்படியா பேஷண்ட் ஆயிட்டாரு. சோ ஒரு வாரத்துக்குள்ள அவரு ஆஹ் பெட் பெட் ரிடன் ஆயிடுறாரு. சோ ஏன்னா அவரு நம்பிட்டாரு, அவருக்கு எந்த சிம்டம்ஸுமே இல்லை ஆக்சுவலா, பட் இருந்தாலும் டாக்டர் சொல்லிட்டாங்களே அப்படின்னு நம்பிட்டாரு. பாஞ்சு இருபது நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஓடி வராங்க. ஓடி வந்து உங்களுக்கு ரிப்போர்ட் மாத்தி கொடுத்துட்டோம், ஒரே பேர்ல ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரிப்போர்ட் உங்களுக்கு கொடுத்துட்டோம், உங்களுக்கு எந்த வியாதியுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவருக்கு அதுக்குள்ள கேன்சர் உண்மையாவே வந்துடுச்சு. சோ ஏன்னா அவர் அதை நம்பிட்டாரு, அதனால கேன்சரும் உண்மையாவே அவருக்கு வந்துடுச்சு. இன்னொருத்தருக்கு கொடுத்தாங்க இல்லையா ரிப்போர்ட், உனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு, அவருக்கு நிஜமா கேன்சர் இருந்தது, அவ்வளவு அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல இருந்தது, அவரு நல்லா ஆயிட்டாரு. சோ இந்த மாதிரி நம்ம எதை நம்புறோமோ அததான் நம்ம வாழ்க்கையில நடக்கும்ன்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். நம்ம நம்பிக்கைகள் தான் நம்ம உடல் மேல தாக்கம் ஏற்படுறது. அதனால உடலை நாம கவனிச்சுட்டு பார்க்கணும், உடல் என்ன சொல்றது, என்ன நடக்கிறது நமக்கு அப்படின்னா, அப்புறம் நாம என்ன நம்புறோம், எங்க நம்ம மாத்தணும்னு. சோ நம்ம வாழ்க்கையில ஒவ்வொன்னும் நாம தான் உருவாக்கிக்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்க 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 நமக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். சோ அப்போ நாம கவனிக்க தொடங்குவோம் நம்ம வாழ்க்கை. So thank you friends.